தெனாலிராமனை ஒரு நாள் மகாராஜா விருந்துக்கு அழைச்சிருந்தாரு. அந்த விருந்தில் குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு கத்தரிக்காய் பரிமாறப்பட்டது. அந்த கத்தரிக்காய் ரொம்பவும் ருசியாக இருந்தது. இதனால் அந்த தோட்டத்துக்கு ராஜா காவலே போட்டுட்டாரு. அந்த காவலையும் மீறி தெனாலிராமன் அங்கிருந்த கத்திரிக்காயை திருடி தன் மனைவி கிட்ட கொண்டு வந்து சமைக்கும்படி சொன்னாங்க. சமைச்சு முடித்ததும் தன் மகனுக்கும் தரணும்னு விரும்பினாங்க. தூங்கிட்டு இருந்த தன் மகன் மேலே தண்ணியை ஊற்றி, மழை வருது எழுந்திரி, உன்னோட ஆடைகளை மாற்றிக்கோ என்று சொல்லி அதுக்கப்புறம் அவனை சாப்பிட சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த கத்தரிக்காவை ருசித்து சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில் மகாராஜா தோட்டத்தில் கத்தரிக்காய் காணாமல் போகவும் தெனாலிராமன் மேலே சந்தேகப்பட்டு தெனாலிராமனை அரண்மனைக்கு வர சொன்னாங்க. கூடவே அவரோட மகனையும் வர சொன்னாங்க. அந்த சிறுவன்கிட்ட மகாராஜா கேட்டார், உங்கள் வீட்டில் என்னைக்குப்பா கத்திரிக்காய் செஞ்சாங்க அப்படின்னு. அன்னைக்கு ஒரு நாள் மழை வந்ததே, அன்னைக்கு தான் செஞ்சாங்க மகாராஜான்னு அந்த பையன் சொல்ல, ஓ குழந்தை ஏதோ கனவு கண்டிருக்கும் போல அப்படின்னு நினச்சி தெனாலிராமன் திருடலை அப்படின்னு முடிவு கட்டி தெனாலிராமனை விடுவிச்சிட்டாங்க. நன்றி நண்பர்களே.